மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
ஸ்ரீதரன் ஸ்ரீநேசன் உள்ளிட்ட 35 பேருக்கு அனுப்பப்பட்ட தமிழரசுக் கட்சியின் விளக்கம் கோரல் கடிதம்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனால் பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஞானமுத்து ஸ்ரீநேசன் உள்ளிட்ட 35 பேருக்கு விளக்கம் கோரல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதுடன் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க திட்டமிடல்கள் மேற்கொள்ளப்படுவதாக உட்கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. கட்சியின் உள்ளக நடவடிக்கையாக ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை ஆதரித்ததற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மற்றும் ஸ்ரீநேசன் ஆகியோருக்கு 2 விளக்கம் கோரல் கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஞானமுத்து ஸ்ரீநேசன், பாக்கியச்செல்வம் அரியநேந்திரன், சீனித்தம்பி யோகேஸ்வரன், தம்பி பிள்ளை கோபாலபிள்ளை, மாமாங்கம் ஜீவரத்னம், பிள்ளையான்குட்டி நீதிதேவன், மார்க்கண்டு நடராசா, மனோகரன் மதன், தம்பி பிள்ளை தியாகராஜா, லக்ஷ்மண ரஜினி ஜெயபிரகாஷ், பழனித்தம்பி குணசேகரம், குமாரசிங்கம் இளங்கீரன், கண்ணப்பன் கோகுலரஞ்சன், சுப்பிரமணியம் தேவராஜா, மாணிக்கம் உதயகுமார், செல்லையா நகுலேஸ்வரன் ஆகிய 16 பேரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் துரைராஜா தனராஜ், வேலாயுதம் மோகன், சங்கரதாஸ் தயானந்தராசா, காளிராசா கோகுலராஜ், வேலாயுதம் வேல்மாறன், கதிர்காமத்தம்பி சுந்தரலிங்கம், நாகேஸ்வரன் ஜெயகாந்தன், தம்பு முருகதாஸ் ஆகிய 8 பேரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன், கிருஷ்ணன் வீரபாகுதேவர், சண்முகராஜா ஜீவராஜா, அருணாச்சலம் வேளமாலிகதன், ஜான் தனராஜ், கிருஷ்ணவேணி விக்ரமான் ஆகிய 6 பேரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளதுடன் ஜீவராஜா மற்றும் வீரபாகுத்தேவர் ஆகியோர் கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாணிக்கவாசகர் இளம்பரியன், மதினி நெல்சன் உள்ளிட்ட பலருக்கு விளக்கம் கோரல் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை, இலங்கை நடுநிலைமை வகிக்க வேண்டும் என கோரிக்கை.
இந்தியா பாகிஸ்தான் பிரச்சினை அதிகரித்து வருகின்ற நிலையில் 1960ஆம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் இடைநிறுத்தப்படும் என இந்தியா எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்நிலையில் இலங்கை நடுநிலையான அணிசேரா பங்கை வகிக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் எதிர்பார்க்கின்றது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொலைபேசியில் பேசிய பின்னர் பயங்கரவாதத்தை தாக்குதலை கண்டித்து ஜனாதிபதியின் ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையின் வார்த்தைகளை பாகிஸ்தான் அதிகாரிகள் கவனத்தில் கொண்டுள்ளனர். மார்ச் மாதம் 11ஆம் தேதி 2025 அன்று பாகிஸ்தான் பலுஸ்தான் மாகாணத்தில் உள்ள சிபி நகருக்கு அருகில் கோட்டாவில் இருந்து பெஷாவாருக்கு சென்ற ஜபார் எக்ஸ்பிரஸ் பயணிகள் ரயிலை பலூச் பிரிவினைவாதிகள் கடத்திய சம்பவத்தை கண்டித்து இந்த வழக்கில் இலங்கை ஜனாதிபதி நடுநிலைமையை காட்டாதது ஏன் என்று பாகிஸ்தான் அதிகாரிகள் கவலை கொண்டுள்ளனர். பாகிஸ்தான் எந்த வடிவத்திலும் பயங்கரவாதத்தை மன்னிக்கவில்லை என்று வலியுறுத்தி பகல்காமில் என்ன நடந்தது என்பது குறித்து சர்வதேச விசாரணைக்கு பாகிஸ்தான் தயாராக உள்ளது என்றும் அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது.
கல்வித்துறையில் அரசியல் தலையீடு செய்யும் அனுர அரசு, இலங்கை ஆசிரியர் சங்கம் விசனம்.
அரசியல் தலையீடற்ற ஆட்சியை ஏற்படுத்துவோம் என ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொண்ட இன்றைய அரசும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே அரசியல் தலையீடுகளை செய்கின்றது என இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட செயலாளர் சேனா சிவசுதன் செவ்வாய்க்கிழமை அன்று ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டு இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கம் மற்றும் வெகுஜன அமைப்புகளுடன் இணைந்து உழைப்பாளர் தினத்தை கொண்டாட ஏற்பாடு செய்துள்ளது. ஆசிரியர் மற்றும் அத்துறைசார் தரப்பினரது ஊதியம் அதிகரிப்பு, கல்வித்துறையில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, மக்களின் காணி நிலங்கள் விடுவிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த மேதின பேரணியானது வரும் 1ஆம் திகதி முற்பகல் இடம்பெறவுள்ளது. யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள குறித்த மேதின பேரணியானது யாழ் நகரின் பிரதான சாலைகளூடாக பேரணியாக சென்று யாழ் பொது நூலகம் முன்பாக ஒன்று கூடி பேரணி கூட்டம் நடைபெறவுள்ளது. மேலும் குறித்த பேரணியில் அனைத்து துறைசார் தரப்பினரும் ஆதரவை வழங்கி குறித்த பேரணியை பலப்படுத்துவது அவசியம் என்றும் அழைப்பு விடுத்துள்ளமையை குறிப்பிடத்தக்கது.
உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல் colombo வந்தடைந்துள்ளது.
இலங்கை கடல்சார் வரலாற்றில் ஒரு மைல்கல்லை குறிக்கும் வகையில் உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பலான MSC Mariella Colombo துறைமுகத்தின் கிழக்கு சர்வதேச கொள்கலன் முனையத்தை வந்தடைந்துள்ளது. அதன்படி இலங்கையில் உள்ள ஒரு கொள்கலன் முனையத்திற்கு இதுவரை வந்த மிகப்பெரிய கொள்கலன் கப்பலாக இந்த கப்பலை விவரிக்க முடியும் என்று இலங்கை துறைமுக அதிகார சபை கூறுகிறது. உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களை கையாளும் திறனை colombo துறைமுகம் உறுதி செய்யும் என்றும் கடல்சார் பிராந்தியத்தில் ஒரு முக்கிய மைய துறைமுகமாக இது மாறும் என்றும் இலங்கை துறைமுக அதிகார சபை அறிவித்துள்ளது. MSC Mariella கப்பலின் வருகை colombo துறைமுகத்தின் திறனை உறுதிப்படுத்தும் என்று இலங்கை துறைமுக அதிகார சபை அறிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு கட்டப்பட்ட MSC Mariella கொள்கலன் கப்பல் 399.9 மீட்டர் நீளமும் அகலம் 61.3 மீட்டர் அளவுமாகும். இது 240,739 டன் கொள்ளளவு கொண்டது. இந்த கப்பல் 2424 கொள்கலன்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. இலங்கை துறைமுக அதிகார சபையின் கிழக்கு சர்வதேச கொள்கலன் முனையத்திற்கு இந்த கப்பல் வருகை தந்திருப்பது கிழக்கு முனையம் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களை கையாளும் திறனை உறுதிப்படுத்துகின்றது. தற்போது கிழக்கு கொள்கலன் முனையத்தில் திறமையான மற்றும் பாதுகாப்பான கொள்கலன் செயற்பாடுகளை செயல்படுத்த மிகவும் மேம்பட்ட தொழில்நுட்பத்துடன் பொருத்தப்பட்ட கிராண்டி கிரேன்களின் ஒரு தொகுதி உள்ளது. மேம்பட்ட உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதில் இலங்கை துறைமுக அதிகார சபையின் திறனையும் அர்ப்பணிப்பையும் இது மீண்டும் உறுதிப்படுத்துகின்றது.
இலங்கைக்கான சுவிஸ் தூதரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் 4.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள நகைகள் திருட்டு.
இலங்கைக்கான சுவிஸ் தூதரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள பெட்டகத்தில் வைக்கப்பட்டிருந்த சுமார் 4.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள இரத்தின கற்கள் பதிக்கப்பட்ட தங்க மோதிரங்கள், கழுத்தணிகள் மற்றும் பதக்கங்கள் திருடப்பட்டுள்ளதாக கொள்ளுப்பட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் தூதர் கொள்ளுப்பட்டி போலீசில் செவ்வாய்க்கிழமை செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் இலங்கை தூதர் கடந்த 12ஆம் தேதி சுவிட்சர்லாந்துக்கு புறப்பட்டு 27ஆம் தேதி இலங்கைக்கு திரும்பினார். அந்த காலகட்டத்தில் அவரது 5 ஊழியர்கள் பணியில் இருந்தனர். மேலும் கொள்ளுப்பட்டி போலீசார் அந்த ஊழியர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளனர். தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தின் மேல்தளத்தில் உள்ள ஒரு அறையில் இருந்த ஒரு பெட்டகத்திலிருந்து வைர மோதிரம், உயர்ந்த ரத்தினக்கல் கொண்ட மோதிரம், பச்சைக்கல் கொண்ட மோதிரம் மற்றும் தங்க நெக்லஸ், வெள்ளை தங்க அடித்தள தகடு, தங்க திருமண மோதிரம், ரூபிக்கல் கொண்ட தங்க மோதிரம், தங்க பதக்கம், சபேர் கற்கள் கொண்ட ஒரு ஜோடி தங்க காதணிகள், ஒமேகா லேடிமேடி கடிகாரம் மற்றும் ஒமேகா தங்க கடிகாரம் உள்ளிட்ட தங்க பொருட்கள் திருடப்பட்டுள்ளதாக தூதுவர் போலீசில் செய்துள்ள முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கில் போதைப்பொருள் பாவனை குறித்து இளையோர் மத்தியில் விழிப்புணர்வு.
வடக்கில் கரையோர பிரதேசங்களில் காணப்படும் போதைப்பொருள் பாவனை குறித்து இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி போதைப்பொருள் பாவனையில் இருந்து இளையோரை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என மன்னார் மெசிட்டோ நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாட்சன் பகிராட்டா தெரிவித்தார். மன்னார் மெசிட்டோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் போதைப்பொருள் வேண்டாம், நமது இளையோரை பாதுகாப்போம் எனும் துணிப்பொருளில் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்வு செவ்வாய்க்கிழமை அன்று மன்னாரில் இடம்பெற்றது. இதன்போது இளைஞர்கள், யுவதிகள், திணைக்கள அதிகாரிகள் உள்ளடங்கலாக பலர் கலந்து கொண்டிருந்தனர். இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
வடக்கில் உள்ள கரையோர பகுதிகளை போதைப் பொருட்களின் மையங்களாக இலங்கையில் பார்க்கக்கூடியதாக இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இன்று காணப்படுகின்றது. இந்த போதைப் பொருட்களை எமது இளையோர், சிறுவர்கள், குறிப்பாக பாடசாலை சமூகத்தை சீரழிக்கக்கூடிய நிலையில் பரந்துபட்டு காணப்படுவதை நாங்கள் ஊடகங்கள் மூலம் பார்க்கின்றோம். அதிலிருந்து எவ்வாறு எமது இளையோரை பாதுகாப்பது என்பது குறித்து நாம் விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அநீதிக்கு எதிராக நாங்கள் எவ்வாறு கூட்டாக குரல் கொடுப்பது, எப்படி தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வது போன்றவற்றை தொடர்பாக வடக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இளையோர் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். அதனுடன் துறை சார்ந்து செயலாற்றுபவர்களையும் உள்ளடக்கி கூட்டு கலந்துரையாடல்களை நடத்தி வருகின்றோம் என்றார். தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண இணைப்பாளர் பசீர் முகமது ரசாக் இந்நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், முப்படைகளுக்கு முழு சுதந்திரத்தை வழங்கிய பிரதமர் நரேந்திர மோடி.
பயங்கரவாத தாக்குதலுக்கான பதிலடி விவகாரத்தில் முப்படைகளுக்கு முழு சுதந்திரத்தை பிரதமர் நரேந்திர மோடி வழங்கியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. டில்லியில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தில் இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் மோடி தலைமையில் டில்லியில் செவ்வாய்க்கிழமை உயர்மட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சவுகான், இராணுவ தளபதி உபேந்திரா திவிவேதி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படை தளபதி அமர் பிரீத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் ஆகியோர் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பாகவும் அதற்கு தகுந்த பதிலடி கொடுப்பது குறித்தும் விரிவாக ஆலோசனை நடத்தப்பட்டது. அப்போது பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கையை எந்த வகையில் எப்படி எப்போது மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனைத்தையும் இராணுவம் தீர்மானிக்கலாம் என பிரதமர் மோடி கூறியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. பயங்கரவாதத்துக்கு எதிராக உரிய பதிலடி கொடுப்பதில் நமது தேசம் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளது என்றும் தேசத்தின் ஆயுதப்படைகளின் தொழில்முறை திறன் சார்ந்து தனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கான பதிலடி விவகாரத்தில் முப்படைகளுக்கு முழு சுதந்திரத்தை பிரதமர் நரேந்திர மோடி அளித்துள்ளார் என பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
கனடாவின் ஒட்டாவாவில் ஆம் ஆத்மி கட்சி தலைவர் தாவீந்தர் சைனியின் 21 வயது மகள் மர்மமான முறையில் மரணம்.
ஆம் ஆத்மி கட்சி தலைவர் ரவீந்தர் சைனியின் 21 வயது மகள் வான்ஷிகா கனடாவின் ஒட்டாவாவில் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததாக இந்திய தூதரகத்திடம் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 22ஆம் தேதி இந்தியாவில் உள்ள தனது குடும்பத்தினருடன் பேசிய பின்னர் அவர் தனது வாடகை வீட்டிலிருந்து காணாமல் போனதாக கூறப்படுகின்றது. வான்சிகா இந்திய மாநிலமான பஞ்சாபில் உள்ள தேராபாசி மாவட்டத்தில் தனது மூத்த மேல்நிலை படிப்பை முடித்துவிட்டு 2 ஆண்டு சுகாதார பட்டப்படிப்புக்காக கனடா சென்றார். அத்துடன் அவர் ஒரு தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆம் ஆத்மியின் தொகுதி தலைவரும் உள்ளூர் ஆம் ஆத்மி MLA Kulsinh Singh ரந்தபாவின் அலுவலகத்தின் பொறுப்பாளருமான ரவீந்தர் சைனி ஏப்ரல் 25ஆம் தேதி தனது நண்பர் ஒருவர் குடும்பத்தினருக்கு தெரிவித்த போது அவர் காணாமல் போனது குறித்து அறிந்துள்ளார். தகவல்களின்படி ஏப்ரல் 25ஆம் தேதி ஆம் ஆத்மி தலைவர் போலீசாரை அணுகியுள்ளார். அதைத் தொடர்ந்து ஒட்டாவாவில் உள்ள தூதரகத்தை ஒன்லைனில் தொடர்பு கொண்டு காணாமல் போனது குறித்து முறைப்பாடு செய்துள்ளனர். ஒட்டாவா இந்தோ கனேடியன்கள் சங்கத்தின் பேஸ்புக் பதிவின்படி வாடகை அறைகளை தேடுவதற்காக ஏப்ரல் 25ஆம் தேதி இரவு 8 மணி தொடக்கம் 9 மணியளவில் வான்சிகா சைனி தனது வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். அதன் பின் வீடு திரும்பவில்லை. வான்சிகா வழக்கமாக தினமும் காலையில் தனது குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் தொடர்பில் இருப்பார். ஆனால் நேற்று இரவு முதல் யாருடன் அவரிடமிருந்து எந்த தகவலும் இல்லை. அவரது தற்போதைய இருப்பிடம் அவரது அனைத்து நண்பர்களுக்கும் தெரியாது என்று அந்த பதிவில் மேலும் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
கனடாவில் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ள லிபரல் கட்சியினர்.
கனேடிய நாடாளுமன்ற தேர்தல் நேற்றைய முன்தினம் நடைபெற்ற நிலையில் லிபரல் கட்சியினர் மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துள்ளனர். இந்த வெற்றியின் மூலம் தொடர்ச்சியாக 4வது தடவையாக லிபரல்கள் அங்கு ஆட்சி அமைத்துள்ளனர். லிபரல் கட்சிக்கு 6 மாதங்களுக்கு முன்னர் பெரும் சரிவொன்று ஏற்பட்டிருந்தது. இதை அடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு மக்கள் மத்தியில் சடுதியான ஆதரவு அதிகரித்தது. இந்த நிலையில் கட்சி தலைமை பதவியிலிருந்து முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ விலகிய பின்னர் கனேடிய மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் மார்க் கார்னி லிபரல் கட்சிக்கு தலைமையேற்றார். அமெரிக்காவின் 51வது மாநிலமாக கனடாவை இணைப்பேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்த நிலையில் ட்ரம்பின் கருத்துக்களை தனக்கு சாதகமாக மார்க் கார்னி பயன்படுத்தினார். அவரின் தலைமைத்துவத்தின் கீழேயே லிபரல் கட்சியினர் அபார வெற்றியை பெற்று 4வது தடவையாக ஆட்சியமைப்பதை உறுதி செய்துள்ளனர். அமெரிக்காவின் துரோகத்தினால் நாங்கள் அதிர்ச்சியடைந்துள்ளோம் என மார்க் கார்னி குறிப்பிட்டுள்ளார். இரண்டு சுதந்திர இறைமையுள்ள தேசங்களின் எதிர்காலம் குறித்து நான் விரைவில் அமெரிக்க ஜனாதிபதியுடன் பேசுவேன் என்றும், உலகிற்கான தலைமைத்துவத்தின் முன்னணியில் இருப்பதற்கு அமெரிக்கா விரும்பாவிட்டால் கனடா அதனை செய்யும், நாங்கள் வலுசக்தி வல்லரசாக மாறுவோம் எனவும் கனடாவின் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்பட்டுள்ள மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இலங்கையில் இடம்பெற்றது இனப்படுகொலைதான் என்பதை நாடாளுமன்ற தீர்மானம் மூலம் ஏற்றுக்கொண்ட முதலாவது நாடாக கனடா அறியப்படுகின்றது. அது லிபரல் கட்சியின் கடந்த ஆட்சியிலேயே இடம்பெற்றது. அவர்களே தற்போது மீண்டும் ஆட்சி அமைத்துள்ளனர்.
அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ செயல்முறை மே 7ஆம் தேதி ஆரம்பம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவுக்கு பின்னர் வெற்றிடமாகியுள்ள அந்த பதவிக்கு அடுத்த திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பதற்கான அதிகாரப்பூர்வ செயல்முறை மே மாதம் 7ஆம் தேதி நடைபெறும் என்று வத்திக்கான் அறிவித்துள்ளது. இதன்படி புதிய திருத்தந்தையை தெரிவு செய்வதற்கான தேர்தலுக்கு தகுதியான கார்டினல்களின் எண்ணிக்கை 135 ஆகும். இவர்களில் 53 கார்டினல்கள் ஐரோப்பாவிலிருந்தும், 23 பேர் ஆசியாவிலிருந்தும், 20 பேர் வட அமெரிக்காவிலிருந்தும், 18 பேர் ஆப்பிரிக்காவிலிருந்தும், 17 பேர் தென் அமெரிக்காவிலிருந்தும், 4 பேர் ஓசியானாவிலிருந்தும் தகுதி பெற்றுள்ளனர். உலகெங்கிலும் உள்ள 71 நாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் கார்டினல்கள் 80 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். வத்திக்கானின் சிஸ்டைன் சிற்றாலயத்தில் நடைபெறும் இந்த வாக்கெடுப்பு மிகவும் ரகசியமான வாக்கெடுப்பாக கருதப்படுகின்றது. வெளி உலகத்திலிருந்து விலகி நடைபெறும் தவக்கால சடங்காக சிஸ்டைன் தேவாலயம் நேற்று முதல் மூடப்பட்டுள்ளது. தங்கள் தனித்துவமான சிவப்பு அங்கிகளை அணிந்து வாக்களிக்க வரும் கார்டினல்களின் வாக்கு சீட்டுக்கள் போப் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு பின்னர் எரிக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றன. 1800களில் இருந்து வரும் இந்த பாரம்பரியத்திற்கான காரணம் வாக்களிப்பின் ரகசியத்தை பாதுகாப்பதும் அரசியல் செல்வாக்கிலிருந்து தேவாலயத்தை பாதுகாப்பதுமாகும். தேர்தலுக்கு பின்னர் வாக்குச்சீட்டுக்களை எரிப்பதன் மூலம் வெளி உலகிற்கு ஒரு திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பது தெரிய வருகின்றது. அதன்படி சிஸ்டைன் தேவாலயத்தின் புகை போக்கியிலிருந்து வெள்ளை புகை வெளிவந்தால் அது கார்டினல்களின் 2/3 பங்கு வாக்குகளை பெற்று ஒரு புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்பட்டதை குறிக்கின்றது. இனி வருவது டீபராமின் நாணய மாற்று வீதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் பிள்ளை
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.